வணக்கம். இன்றைய விஞ்ஞான உலகத்துல சூரிய குடும்பத்தை பத்தி பார்க்கலாம். சூரிய குடும்பம் அப்படிங்கிறது சூரியனும் சூரியனை சுற்றியுள்ள கிரகங்களும். சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். நமக்கு அருகில உள்ள நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அது பெரிதாகவும் வட்டமாகவும் நமக்கு தெரியுது. இந்த சூரியனை மையமா கொண்டுள்ளதுதான் சூரிய குடும்பம். இந்த சூரியனை சுற்றி ஒன்பது பெரிய கிரகங்கள் இருக்கு. இதை தவிர எரி நட்சத்திரம், வால் நட்சத்திரம், இன்னும் சிறுவேறு கிரகங்களும் இதுல இருக்கு. இதெல்லாம் சில கிரகங்களுக்கு தனித்தனி சந்திரன் கூட உண்டு. இதையெல்லாம் சேர்த்து அடக்கியதுதான் நமது சூரிய குடும்பம். ஒரு சின்ன அளவுல கூறணும்னா சூரியனை இரண்டடி குறுக்களவு உள்ள வட்டம்னு நினைச்சுக்கோங்க. இதற்கு அருகில நெருங்கி இருக்கும் கிரகம் புதன். இது நமது இரண்டடி விட்டமுள்ள சூரியனுக்கு எண்பத்தி மூணு அடி தூரத்துல இருக்கும். இது வந்து ஒரு கடுகோட அளவு தான். அது அடுத்தது வெள்ளி. இது சூரியனுக்கு நூத்தி ஐம்பத்தாறு அடி இருக்கு. இத பரிமாணம் ஒரு சிறிய பட்டாணி மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம பூமி. இது சூரியனுக்கு இருநூத்தி பதினஞ்சு அடி தள்ளி இருக்கு. அடுத்தது செவ்வாய் கிரகம். இது சூரியனுக்கு முன்னூத்தி இருபத்தி எட்டு அடி தள்ளி இருக்கு. இது வெறும் குண்டூசியோட தல அளவு தான் இருக்கும். அடுத்தது வியாழன். இது சூரியனுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தூரத்துல இருக்கு. இது ஒரு ஆரஞ்சு பழத்தோட அளவுல இருக்கும். அடுத்தது சனி. சூரியனுக்கு எழுநூத்தி நாலு அடி தூரத்துல இருக்கு. இது ஒரு பெரிய சாத்துக்குடி அளவு இருக்கும். யுரேனஸ். இது சூரியனுக்கு ஆயிரத்தி நானூத்தி எட்டு அடி தூரத்துல இருக்கு. இது ஒரு இலந்தம்பழ அளவு தான் இருக்கும். இது அடுத்தது நெப்டியூன். இது சூரியனுக்கு ஒன்றரை மைல் அளவு தள்ளி இருக்கு. இது ஒரு பெரிய பிளம் பழம் மாதிரி இருக்குது. அடுத்தது புளூட்டோ. இது ஒரு குண்டூசி தலை போலத்தான் இருக்கும். இது சூரியனுக்கு ரெண்டு மைல் தொலைவுல இருக்கு. இத்தனையும் சேர்ந்தது தாங்க சூரிய குடும்பம். இந்த சூரிய குடும்பத்துக்கு மிக அருமா அருகாமையில உள்ள நட்சத்திரம் நமது மேற்கண்ட அளவுகோல் படி பத்தாயிரம் மைல் தள்ளி இருக்குது. கிரகங்கள் எல்லாம் இரண்டு மைல்களுக்குள்ள இருக்க நமது மிக நெருங்கிய நட்சத்திரம் பத்தாயிரம் மைல் தொலைவுல இருக்குது பாருங்க. சூரியன் ஒரு நெருப்பு கோளம். அது எரியுது என்பது ஏராளமான கரி எரியுது போன்றது அல்ல. அப்படி எரியுதா இருந்தா அது அத்தனை எரிபொருளும் இதற்குள் வீணாகி இருக்கும். சூரியன்ல ஹைட்ரஜன் இருக்கு. இது ஹீலியமா மாறுறதால ஏற்படக்கூடிய அணுமாற்றத்தால வெப்பம் எழு எழுது. அதனால தான் சூரிய வெளிச்சமும் வெம்மையும் ஏற்படுது. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இது இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுமா? தெரியலங்க. ஆனா ஐநூறு கோடி ஆண்டுகளுக்கு கவலை இல்லையே, அது வரைக்கும் இந்த எரிபொருள் இருக்கும். நட்சத்திரம் கூட இப்படித்தான். என்ன நண்பர்களே, சூரியனை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கா? அடுத்த வாரம் ஆகாயத்தை பற்றி பார்க்கலாம். நீங்க வந்து வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.